என்ன அதிசயமா நீங்க 3 பேர் வீட்டில் இருக்கீங்க?
நாங்கள் என்ன பண்ணட்டோம்டா? நீங்களாம் தான் பிஸியாக இருக்கீங்க. ஒருத்தி பேர் அதே வீடு கெதின்னு இருக்கா. எனக்கு ஜாலிப்பா, என் பொண்ணு என் கூடவே இருக்கா. உங்களுக்குலாம் ஜாலியாக இருக்கும். என்ன தானே தள்ளி வைக்கிறோம்.
வீட்டுல டெஸ்ட்லாம் முடிஞ்சோடனே வந்துருவா. நீ தானே அவாய்ட் பண்ற, அப்புறம் என்ன?
என்னால் படிப்பு கெடுதுன்னும் போது வேறு என்ன பண்ணுறது?
நீ பக்கத்துல இருந்தா படிக்க விடணும், அதை நீ விட மாட்ற, அதுக்கு நாங்க என்ன பண்ணட்டும்?
இந்த பையன் தான் சரியா தின்ன மாட்டேங்குது. எப்படி இருக்குது பாருங்க. 10 நாள் எப்படி ஆயிட்டான் பாருங்க.
ஏன் வீரா ஏன் சாப்பிட மாட்ற?
அப்படிலாம் இல்லைப்பா, நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அத்தை தான் சும்மா அப்படி சொல்கிறாங்க.
சட்டை போட்டா எவ்வளோ டைட்டா இருக்கும்னு எனக்கும் தெரியும். இப்போ எவ்வளோ லூஸா இருக்கு பாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
நாங்க தான் காரணம்ன்றீங்க.
அம்மா நீங்கள் தான் காரணம். நாங்கள் என்ன பண்ணட்டோம்? வந்தால் பிஸி பிஸின்னு இருக்கீங்க. இங்கே வந்து வெட்டியாக உட்காந்து இருக்காதா? ஒருத்தி அவளாவது வந்து புலம்பிட்டு இருப்பா. அவளே இப்போ எக்ஸாம் அது இதுன்னு ரொம்ப பிஸி ஆயிட்டா. அவள் அதனால இந்த வீட்டு பக்கமே வரல. நாங்கள் என்ன பண்ணட்டும்? அதான் ஹோட்டல்லே இருந்துடுறோம். அதுக்காக ஒரு நாள் இப்படி வந்து உட்காந்தா கூட நீங்கள் உட்கார மாட்டீங்க. நாங்கள் என்ன பண்ணட்டும்?
அந்த அன்னைக்கெல்லாம் நீங்க வரவே இல்லை, அதுக்கு நாங்க என்ன பண்றது?
இல்லை, ஹாலுக்கு வரும்போது ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க குடும்பமா, நாங்கள் ஹாலுக்கு வரோன்ட்டு. அப்போ எல்லாம் ஒன்றா வந்துருங்களேன்.
ஒரு நல்ல யோசனை தாம்மா.
அது பின்ன நல்ல யோசனையா? வீடுன்ற வீட்டில் டெய்லி உங்களை பார்க்கலைன்னா என்ன அர்த்தம் இது? என்ன பண்றீங்கன்னு எனக்கு புரியல. ஆனா அத்தை கேளுங்க. நீ பேசாத. அப்படியே நாத்தனாரை பார்க்க வேண்டியது, அப்படியே ஓடிட வேண்டியது. இதுதான் நீ பண்ணிட்டு இருக்க. பாருங்க மாமா அத்தைய.
அதானம்மா கேட்குறா.
ரொம்ப அவங்க ஏதாவது வேலையா இருப்பாங்களா, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நாத்துக்கிட்ட பேசுறேன். வந்து பார்த்தா அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனா திருப்பி நான் கிளம்பிடுவேன் மாமா. அப்படிதான் மாமா நடந்தது.
இந்த மாசமும் ஒரு நல்ல நாள் இருக்கான். ஆல்ரெடி வச்ச தேதியும் வேணான்னு மாத்திட்ட. இப்போ அது பூமி பூஜை போடுற என்ன இருக்கா இல்லையா? சொல்கிறேன்ப்பா.
என்ன தாண்டா பிரச்சனை உனக்கு அதுல?
என் பொண்டாட்டி வராது எந்த ஃபங்க்ஷனும் எனக்கு செய்ய விருப்பம் இல்லை.
அவன் ஏன்டா வரான் போற, நீ அப்படி நினைக்கிற?
சந்தோஷமா நிம்மதியாக வரணும், இந்த வீட்டில இருந்து வரணும். அது என்னைக்கு நடக்குமோ அன்னைக்கு பார்த்துக்கலாம். அதனால தள்ளி போட்டுட்டு போறேன்னு எனக்கு புரியல. இந்த மாசத்துல அந்த ஒரு நாள் தான் இருக்கு. அதை விட்டா 3 மாசத்துக்கு நாலு நாள் இல்லை, பார்த்துக்கோ. அப்புறம் கட்டுறது தள்ளி போயிட்டே போகும் சொல்லிட்டேன். அவனும் உன் ப்ராஜெக்டாக எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவான்? அதையும் யோசிக்கணும்ல. அவனுக்கு வேற கமிட்மெண்ட்ல கொடுக்க வேணாவா? அவனுக்கு வேற வேலைலாம் வராதா? சொல்கிறேன்ப்பா, 2 நாள் டைம் கொடுங்க ப்ளீஸ். இன்னும் 3 நாள் தான்டா இருக்கு, இன்னும் 2 நாள் டைம் கேட்குற?
சரிங்க மாமா, இன்னைக்கு நைட்டில் நாளைக்கு காலைல சொல்லிடுறோம்.
சரி.
வாங்க மேடம் வாங்க. இந்த வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சிருச்சு போல.
என்ன அண்ணி என்ன ரொம்ப ஓட்டுறீங்க?
என்னடி என்ன எடுத்துட்டு போ வந்த?
ஏன் எதை எடுத்துட்டு போகதான் இங்க வரணுமா என்ன?
அந்த குழந்தைய முதல்ல உட்கார சொல்லுமா, அப்புறம் அடுத்த கதை. வாடா வா, வந்து உட்காரு வா.
வரேன் மாமா.
நீ வந்துட்டு உன்னை பார்க்க ஆசையாக இருக்கு. ஆனால் நான் அதை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு பேசாம கிளம்பிடுறேன். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இன்னும் பார்த்துட்டு போயிடுறேன். கோச்சுக்காத.
என்னடா எப்படி காலேஜ் போகுது? இப்போ டிஸ்டர்ப் எல்லாம் படிக்கிறியா?
ம், முடிஞ்சிச்சு மாமா எக்ஸாம்.
எக்ஸாமா? என்ன எக்ஸாம்டா?
செமஸ்டர் எக்ஸாம் உனக்கு தெரியாதா?
கிட்ட யார் சொன்னா எனக்கு தெரியறதுக்கு? குளிவா செமஸ்டர் முடிஞ்சிடுச்சு.
ப்ராக்டிக்கல்ன்றது யூஸ்வலாக பண்ணுறது தானே மாமா, அது பெருசாக இல்லை. தியரிக்கலாக மூணு சப்ஜெக்ட் தான், மூணு சப்ஜெக்ட்டும் முடிஞ்சிச்சு.
இன்னைக்கு எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? பேப்பர் எப்படி இருந்துச்சு?
ஈஸி, சூப்பராக பண்ணிட்டேன்.
மூஞ்சில அவ்வளோ பல்ப் தெரியுதோ?
ஆ, எல்லா எக்ஸாம் ஓவர்ல, அதான்.
லீவ் இருக்குமா?
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
அப்ப தனியாவே சொல்லு.
Okay okay.
ஏய், எப்போ லீவ் வந்து மும்பை போயிட்டு வந்துடுறேன்.
ம், சொல்கிறேன் டாடி.
மும்பையா? அது நான் உங்க வீட்டுக்கு வரும்போது பார்த்துட்டு இருந்தேன். மும்பை போனா சரிடா, நான் ரூம் போகிறேன்.
இங்கே தான் இரேன்.
நான் இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும், நான் போகிறேன். சரிப்பா, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். என்னடா எப்போ பாரு வேலை இருக்கு வேலை இருக்குன்னு போய் 5 நிமிஷம் உட்காரேன்.
அடா இப்பதானே வந்த.
அம்மி உட்காருங்க.
இல்லை, நான் ரூம் போகிறேன். இல்லத்தா.
உட்காருங்கன்னு.
அது வந்து
நான் போயிடவா?
வேண்டாம், போகக்கூடாது.
அப்போ உட்காருங்க, போக மாட்டேன்.
சரிப்பா இருக்கேன், அப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேன். அதான் நல்ல பையனுக்கு அழகு. உட்காரு. சும்மா 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓடிடுறது என்ன பழக்கம் இது? என்ன நாங்கள் பேசுறதே உங்கள் கூட வந்து பேசுறதுக்கு தான் வந்து உட்காடுறோம். எங்கள் கூட இல்லாமல் ஓடினா என்ன அர்த்தம்? ஆமாம் போல உட்காடுறேன்.
என்ன மாமி சமைச்சீங்க?
கீரை குழம்பு தான்.
கீரை கீரையா?
அதான் மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம், அதான்.
சரி சரி. நீங்க ஆனா பருப்பு போட்டு தானே கடைஞ்சிருப்பீங்க?
ஆமா, எல்லாருக்கும் ஆண்டு வர வேணாவா? அதான். எப்படி புளி போட்ட கீரையை சாப்பிட்டுட்ட?
அதெல்லாம் அம்மா ஊட்டி விட்டுட்டாங்க.
அது முட்டையா இருந்தா ஊட்டி விடலன்னா இறங்காதுல அந்த தொண்டையில.
இறங்காது இறங்காது.
போற இடத்துல என்ன பண்ணுவியோ?
புருஷன் விட்டு விட்டு பாரு, நீ கவலைப்படாத.
உங்க செல்லத்துல தான் அது கெட்டு போகுது. நேரம் எங்க இருப்பீங்க?
இன்னுமா போகணுமா?
எனக்கு என் பொண்டாட்டி என் கூட இருக்கணும் தான் ஆசையாக இருக்குது. அவள் தான் மனசு இறங்க மாட்டாள்.
உன் வீடுமா, நாங்க என்ன சொல்றது?
எனக்கு எப்போ எங்க தோணுதோ அங்க அப்ப இருப்பேன், அவ்வளவுதான்.
சும்மா நீ இருந்துக்கோ. ஆமாங்க, நீங்க எங்க போக போற நீங்க?
ஆமாம், இன்னும் ஒரு ஊரில் வண்டி வந்துடும், கிளம்பணும்.
வண்டி வருமா? ஆமா, மூணு பேரும் மதுரைக்கு போறாங்க. துரைக்கா சொல்லவே இல்ல.
ஏய், நேத்து தான் புது ரெஸ்டாரண்ட்ல ஒரு மண்டபம் அப்படியே அட்டாச் பண்றத பத்தி பேசிட்டு இருந்தார்ல டாடி. அப்பா
போன்ல பேசிட்டு இருந்தாரு அப்பா டாடி கூட தானே சொல்றீங்க?
அப்ப நீ மதுரைன்னு அதை கேட்கல?
இல்ல கேக்கல.
அதுதான் இப்ப கிளம்புறாங்க.
இந்த நைட்லயா?
டிரைவர் போட்டு தான் போறாங்க அவங்க ஓட்டல. போதுமா?
கூட எதுக்கு டிரைவர்? ஃப்ளைட்ல போயிட்டு ஃப்ளைட்ல வந்துடலாம்ல. என்ன ஏதாவது காரை ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிறது.
அதை நானும் சொன்னேன், நைட் டிராவல் தேவையான்னு கேக்குறாங்களா?
ஏன் டாடி ஒரு வயசுக்கு மேல நைட் டிராவல் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஃப்ளைட்ல போனீங்கன்னா half an hour 1 hour அவ்வளோதான்.
அப்படி பாருங்க, இனிமேல் இப்படிலாம் ட்ராவல் பண்ணாதீங்க.
சரிடா, இந்த ஒரு வாட்டி மட்டும். இனிமேல் அப்படி பண்ணுறோம்.
டிரைவரை பார்த்து ஓட்ட சொல்லுங்க.
நான் சொல்லிட்டோம், பயப்படாத, ஸ்பீடாலாம் போக மாட்டோம். போதுமா?
ஆ சரி டாடி. இப்போ எப்போ கிளம்புறீங்க?
இல்லை, இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே இருந்தால் கிளம்புறோம்.
சரி சரி.
இதுலேருந்து என்ன வேணும்?
மதுரையில் மல்லி தான் ஃபேமஸ்ஸு. நம்ம வீட்டு தோட்டத்துலேயே பூக்குதே, அதனால எதுவும் வேண்டாம். முடிஞ்சா கோயில் பக்கத்துல இருந்து மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ வாங்கிட்டு வாங்க, அது போதும். குட்டியா பர்ஸ்ல பேக்ல வைக்கிற மாதிரி.
சரி, அதுலேருந்து மீனாட்சி தூக்கிட்டு வந்துடுறோம் உனக்காக.
ஓகே.
சரி, அப்போ சாப்பிட்டு நம்மளும் கிளம்பலாம்.
வாங்க, நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஏய்.
அம்மா அப்பா நீங்களும் இங்கேயே சாப்பிட்ருங்க. அந்த மாவு தான் ஃப்ரிட்ஜில் போட்டுக்கலாம்.
எதுக்கு?
இல்லை வாங்க.
சரி.
ஹாய் புஜ்ஜி.
ஆயிடா சொல்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டோம்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, என்ன வேணும்?
என்ன வேணுமா? புரியல.
ஏதாவது புக்கு, நோட்டு, ட்ரெஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போதானே வருவீங்க, அதான் என்ன எடுக்க வந்தீங்கன்னு கேட்டேன்.
இப்போ நான் இருக்கணுன்றீங்களா கிளம்பணுன்றீங்களா?
நான் ஒன்றும் சொல்லலை.
என்ன பையன் டல்லா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை. செமஸ்டர் போல், அது கூட சொல்லலை.
சாரி, உங்களுக்கு தெரியும்னு நினச்சேன்.
யார் எனக்கு சொல்லியிருப்பா?
அண்ணா, அண்ணி.
உங்கள் ரெண்டு பேருக்கு யார் சொன்னா?
கேர்ள்ஸ் குரூப்பில் எக்ஸாம் பற்றி பேசணும்ல, அண்ணி இருந்தாங்களா, அவங்க அண்ணாக்கு சொல்லியிருப்பாங்க, அண்ணா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சேன்.
அடுத்தவங்க எதுக்கு சொல்லணும்? நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல. Daily good morning good night அனுப்புறீங்களே, அது கூட எக்ஸாம்னு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம்.
சாரி, உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியல. சாரி. சரி, சாரி.
இல்லை பரவாயில்ல. சரி, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பண்ணுங்க, அப்புறமா நான் வந்துக்கிறேன்.
என்னதான் உங்க பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏன் நான் இருக்கிற இடத்துல இருக்கவே கூடாதுன்னு ஓடுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன ஏன் அப்படி பண்றீங்க?
கிட்ட வராத.
ஏன் நான் ஏன் வரக்கூடாது?
வேண்டாம்.
என்னதான் உங்க பிரச்சனை? ஏதாவது சொல்லுங்களேன் வாய் திறந்து.
கிட்ட வராத.
ஏன் வரக்கூடாது?
நான் ஒரு 20 நாள் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டேன், அப்படியே விடு, கிட்ட வராத.
ஏம்மா என்னம்மா சொல்ற, புரியலம்மா எனக்கு. புச்சிக்கு என்ன பிரச்சனை? இங்க பாரேன், இங்க பாருன்னு.
அதெல்லாம் நான் பார்க்க தயாரா இல்லை.
கோவமா இருக்கியா வருத்தமா இருக்கியா? சத்தியமா புரியல. என்ன ரியாக்ஷன் கொடுக்குறேன்னு சத்தியமா எனக்கு தெரியல.
ப்ளீஸ், என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு போ.
நான் ஏன் போகணும்?
ஆ, வேற என்ன பண்ண போற?
இங்கதான் இருக்க போறேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீ போ.
பையனுக்கு என்ன ஆச்சு பாருங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இப்போ? எனக்கு சத்தியமா புரியல என்ன பிரச்சனைன்னு.
என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு தான் பிரச்சனை இல்லை, போனேன். டெய்லி 5 நிமிஷம் வெளியே நின்று பார்ப்பீங்களே, அதானே? அதுக்கு நான் பழகிக்கிட்டேன், அப்படியே இருந்துப்பேன், விடுங்க.
புச்சி.
போங்க.
இப்போ நான் இங்கே இருக்கக்கூடாது அதானே? சரி நான் போறேன்.
ஆமாம், இருக்கக்கூடாது.
மாமா இனிமேல் ரூமுக்கு வரமாட்டேன் தெரிஞ்சுக்கோ. ரூமுன்றதுனால தானே போக சொன்னேன், போறேன்.
ஏய், அப்படி சொல்லலை.
தேவையில்லை. போ போன்னா என்ன அர்த்தம்? இது உன் ரூம் அதானே? புரிஞ்சிடுச்சு.
என் ட்ரெஸ்ஸை விடுங்க சார், அப்போ தான் போக முடியும்.
சாரி, நான் அப்படி சொல்லலை.
விடுங்க சார், நான் போகணும்.
சொல்லாதா?
சார் விடுறீங்களா? ரூமை விட்டு நான் போகணும்.
இது யாரும் ரூம் எல்லாம் யோசிக்கல, புரிஞ்சுக்கோ. நான் சொல்ல வந்தது என்ன, நீ கொஞ்ச நாள் கிட்ட இருந்த அப்புறம் முன்ன விட எனக்கு மனசு வராது. அதனால தான் உன்னை போ போன்னு சொன்னேன். எனக்கு இந்த 20 நாள் இவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். கிட்ட வந்து தள்ளி போனா நான் தாங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் நான் சத்தியமாக இருக்க மாட்டேன். இது மாதிரிலாம் உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறதுக்கிட்ட திரும்பி பொறுத்து பண்ணா எனக்கு தெரியாது. அதனால தான் போயிடு, நான் மனசு மாறத்துக்குள்ள போயிடுன்னு தான் சொன்னேன். உனக்கு ரூமுக்கு விட்டு அனுப்ப மாட்டேன், அதுக்கு தான் சொன்னேன். சாரி, வேணா நான் போகிறேன், விடு. உன் ரூம் புரியுதுல்ல? நான் மீனிங் வந்து தப்பாக இல்லை.
சொல்லிட்டீங்களா, விடுங்க.
மாட்டேன், இதுக்கப்புறம் மாட்டேன். இதுக்கப்புறம் என்னால முடியாது முடியாது.
பையா.
பரவாயில்ல, ரோடியாக இருந்துக்கிறோம். ஒரு நாள் மட்டும் கூட ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். திருப்பி நாளைக்கு உன் இஷ்டத்துக்கு இருந்துக்கணும்னு சொல்லல. கிட்ட வந்துட்டு போகாத, please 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 please.
கிறுக்கு கெஞ்சுற.
என்ன ஒதுக்கி வச்சான்?
நான் எங்கே ஒதுக்கி வச்சேன்? நீங்கள் தான் ஒதுங்கி போனீங்க.
என்னால தானே படிப்பு ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு எனக்கு அப்படி அழுத.
அது அவர் திட்டிட்டாருன்ற கோவத்தில் திட்டே வாங்காதவர்கிட்ட இருந்து திட்டு வாங்கின உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சரி, அது காரணம் நான் தானே.
நானும் தானே. நான் போராடி படிச்சிருக்கலாம்ல.
உன்னை படிக்க விடாதது நான் தானே.
புரிய வச்சிருக்கலாம்ல.
புரிய வச்சிருந்தாலும் நான் புரிஞ்சிருக்க மாட்டேன். என்னால் தானே திட்டு வாங்கினேன். உன் ஸ்டடீஸ் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்ட்டு நான் ஒதுங்கிட்டேன்.
இன்னும் 1.5 வருஷம் இருக்கே.
1.5 வருஷமா நான் தள்ளி வச்சிருவியா?
ஏன் தப்பு இல்லை, உங்க தப்பு.
என்ன தப்பு பண்ண?
எனக்கு இங்க படிக்கிறதுல பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் அது பிரச்சனை.
என்ன பண்ணட்டும்? நீ பக்கத்துல இருந்து படிச்சா கூட இருக்கலாம்னு தோணும். பக்கத்துல உட்காந்தோடனே நீ தள்ளி இருக்கியேன்னு தோணும். அதனால இழுத்து மாடியில் வச்சுக்கிறேன்.
சரி, அப்ப படிக்க விடுறீங்க?
இப்படிதான் படிக்க விடணும்னு நினைப்பேன். அப்புறம் கண்டுக்காம படிச்சுட்டே இருக்கியேன்னு தோணுமா? நானா புக்கான்னு ஒரு கம்பேரிசன் வந்துடும்.
கிறுக்குதனத்துக்கு நான் பொறுப்பா? அப்படியே இருந்தாலும் உங்ககிட்டயே தானே இருக்கேன். அதை கெடுக்கிறது யாரு, கெடுத்துக்கிறது யாரு?
நான் தான் தெரியுது.
நான் என்ன பண்ணட்டும்?
சரி, இனிமேல் அதெல்லாம் பண்ண மாட்டேன். இங்கே இருந்துட்டுறியா?
அதான் நான் யோசிச்சு சொல்றேன்.
பாட்டி ஏன் குட்டிமா?
உன்கிட்டலாம் உடனே பதில் சொல்லக்கூடாது. நான் யோசிச்சே சொல்றேன்.
கல்லச்சக்காரி தான் பாசம் இருக்கு உன் கூட இல்லைன்னு. உன் துளி கூட பாசம் இல்லை. இல்லைன்னா அப்படியே ஹாப்பி தான். புருஷன் தள்ளி இருந்துட்டான்னு சந்தோஷமா இருக்க வேண்டியது.
ஆமா, அப்படித்தான்.
தான் வாயாடாத. இந்த வாய் கேட்காம ரொம்ப போர் அடிச்சிச்சு.
நான் போர் அடிச்சதுல அப்ப கேளுங்க.
இன்னும் தோணும்.
போதும், புரிஞ்சுது.
அப்புறம்
ஒன்றும் இல்லை, உங்க அப்புறத்துக்கு விடுங்க என்ன.
பண்ண முடியாது.
நான் என் வீட்டுக்கு போறேன்.
சொன்னல, இன்னைக்கு ஒரு நாள் இரு, அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணல.
முடியாது முடியாது.
Please please please.
இதுதான் நான் சொல்றேன். ப்ளீஸ் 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 விடுங்க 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 விடுங்க.
கால் நினச்சக்காரி. சரி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ.
வேண்டாம், கொஞ்ச நேரம் அர்த்தம் எனக்கு தெரியும்.
கொஞ்ச நேரம் பேசிட்டு மட்டும் போ. Please please.
சரி விடுங்க, பேசுறேன்.
உட்காரு.
விட்டா தானே உட்கார முடியும்.
என்ன இது?
பிடிக்கூடாதா?
உட்கார சொன்னீங்க, இழுத்து வச்சு மடியில் உட்கார வச்சுக்கிட்டீங்க.
20 நாளாக இல்லை இல்லை.
ஐயய்ய, இந்த 20 நாள் சொல்லிக்கிட்டே இருக்க போறீங்க.
ஆமாம், சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இங்கே வந்து தள்ளி வைக்க மாட்டேன்னு தானே சொன்னேன்.
நான் வந்து தள்ளி போனது நீங்க.
சரி, நான் தான். அதுக்கு சமாதானப்படுத்தி இருக்க மாட்டீங்க.
நான் எதுக்கு சமாதானப்படுத்தணும்?
வீம்புக்காரி.
பரவாயில்ல, வீம்புக்காரியாவே இருந்துட்டு போறேன்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே வரேன். Please please please.
பார்த்தீங்களா, உட்காந்தோன்னு அடுத்த வேலைய ஆரம்பிச்சிட்டீங்க. இதுதான் உங்க பிரச்சனையே.
சரி, கேட்கல கேட்கல கேட்கல.
கேட்கலன்றது எத்தனை மாடுலேஷனு?
சரி, கேட்க மாட்டேன்.
வேற ஏதாவது பேசுங்க.
அப்புறம் அம்மா வீட்டில் என் தொல்லை இல்லாமல் ஜாலியாக இருந்தியா?
அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தேன்.
தெரியுமே, உனக்கு தொல்லையே நான் தானே.
ஆமாம், தொல்லை நீங்கள் தான். டார்ச்சர்.
என்ன சொன்னா?
ம், டார்ச்சர்னு சொன்னேன்.
தெரியுமே.
தெரிஞ்சுக்கோங்க. சரி, கொஞ்ச நேரம் இருந்துட்டேன், கிளம்புவா?
இவ்வளோ சீக்கிரமா?
எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
அது
என்ன?
ஒன்றும் இல்லை. சரி போ.
விட்டா தானே, விடுங்க.
அது சரி, இருக்கிறேன்.
அது மட்டும்தான் எடுக்கிறேன்.
அப்படியே இருந்து போயிட்டு நான் டைட்டெல்லாம் பிடிக்கல.
நான் அப்படியே இருந்து ஓடிடலாம்.
நான் தான் உனக்கு தெரியுமே. அப்புறம் என்ன, அந்த கையை உங்களை தடுக்க போதும்? அதெல்லாம் தடுக்காது, எழுந்துக்கோங்க.
எழுந்துக்க முடியாது.
எடுத்ததான் இது பண்ணுறீங்க.
எடுத்தாலும் எழுந்துக்க முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா நான் இங்கேருந்து போகிற ஐடியாவிலேயே இல்லை.
இது போ.
உண்மையை தான் சொல்கிறேன்.
இப்போ என்ன கொஞ்சம் நேரம் இங்கே இருப்ப?
இருப்பேன்.
அப்போ என்ன தூங்க வச்சுட்டு போறியா?
நான் போகிற ஐடியாவிலே இல்லை.
சொல்கிற?
அதான் எக்ஸாம் முடிஞ்சிச்சுல, அதான் என் ரூமுக்கு வந்துட்டேன்.
நான் வெறுப்பித்ததா?
நிஜமாக தான் சொன்னேன்.
இப்போ என் கூட தான் இருப்ப? என் நைட்டு என் கூட தான் இருப்ப?
ஆமாம், உங்கள் கூட தான் இருப்பேன்.
ஆமாசா?
ப்ராமிஸா.
ப்ளீஸ் ப்ளீஸ், போய் சொல்லி ஏமாத்திராத.
யாராவது போய் சொல்லி ஏமாத்துவாங்களா?
தெய்வியே.
இடி, என்னை பார்த்தா எப்படி தோணும்?
உண்மை சொல்லு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். போதுமா? கை பாவம், விட்டுருங்க.
அதெல்லாம் விட முடியாது. இப்போ திருப்பி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் என் கூட இருப்ப.
எனக்கு இங்கே இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் என்னை படிக்க விட்டீங்கன்னா சரி.
அப்போ இங்கே என் கூட இருந்து நீ படிப்ப.
நான் படிப்பேன், நீங்கள் தான் படிக்க விட மாட்டீங்க.
என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இங்கேருந்து போகாத ப்ளீஸ்.
சாரி போல.
இன்னொரு புக் கூட என் கூட தான் இருப்ப. ரூமில் மட்டும்தான் நீ இருப்ப.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Love you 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 love you.
லவ்யூமா. சரி, மீதி கதை அப்புறம். கேட்க வந்தது ஒரு முக்கியமான கேள்வி. என்ன?
அதெல்லாம் இப்போ எதுவும் வேண்டாம்.
எந்த கதை?
இது முக்கியமாக பேசணும் நீ.
ஏன் வேண்டாம்?
கண்டிப்பாக ஒன்று என்ன திட்டுறதுக்காக இருக்கும், இல்லைன்னா அதை பற்றின கேட்குறதுக்காக இருக்கும். அதானே?
ஆமாம், ரெண்டுத்துக்கும் தான்.
நான் அப்புறம் பார்த்துக்கலாம்.
இப்போ அதை விட சாருக்கு வேறு என்ன வேலை?
சாருக்கு என்ன வேலைன்னா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வேறு வேலை இருக்கே.
உங்களை தான் சார் சொன்னேன்.
நான் ஒன்றும் சார் இல்லை, புரிஞ்சுதுல்ல?
எனக்கு புரியல, நீங்கள் சார் தான்.
நான் பிச்சு பிச்சு.
நீங்கள் என்ன பிச்சிருவீங்க பார்க்கலாமா?
வேண்டாம், பிட் கட்டாத, தோத்துடுவ.
இல்லை, அதையும் பார்க்குறேன். எப்படி பிக்கிறீங்கன்றதை தான் நானும் பார்க்குறேனே. தைரியம் தான் ஒரு பொண்டாட்டி மட்டும் எதிர்த்து பேசுவீங்க நீங்க.
உனக்கு முன்னாடி எடுத்து பேசக்கூடாது.
நோ நோ நோ, எதிர்த்து பேசக்கூடாது. என்ன சொன்னாலும் சரிம்மா அப்படி இருந்து பழகணும், புரியுதுல்ல?
அதெல்லாம் என்கிட்ட நடக்காது, பார்த்துக்கோ.
அப்போ என் பேச்சு கேட்க மாட்டீங்க?
மாட்டேன்.
விடுங்க, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கே போகிறேன்.
உங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவேன்.
இன்னும் ஒரு 3 மாதம் தனியாகவே படுங்க, விடுங்க.
ஓ, நானும் அங்கே வந்துடுவேன், பார்த்துக்கோ.
அங்கே எனக்கு என்ன வந்துச்சு?
பயம் இல்லை.
எனக்கு என்ன பயம்?
நான் வந்து ரூம்ல பூந்துப்பேன், பார்த்துக்கோ.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மவனே, வாய்ப்பு இல்லை. படுக்கிறதே எங்கள் அம்மா அப்பாவுக்கு நடுவில், இதில் நீ எங்கே வந்து பூந்துப்ப?
குழந்தையா நீ?
ஆமாம், நான் உங்க குழந்த.
இருந்தாலும் அவங்களுக்கு ப்ரைவசி வேண்டாம், அறிவு இல்லாமல் அவங்க கூட போய் படுத்துப்ப.
போய் தனிக்குமா படுக்கிறேன்?
இருக்குன்னா
இப்போ என்ன உங்க பிரச்சனை? எங்களுக்கும் தெரியும்.
உங்களுக்கு வந்து தெரியும்.
ஏன் தெரியும். டைவர்ட் பண்ணாத மேன், கையெடு. நான் கிளம்புறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. நீ தனியாகவே கடை.
இப்போ உங்களை விட்டா தானே போவீங்க?
ஒன்றுன்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணா போவேன், தெரிஞ்சுக்கோங்க.
வைக்கணும் முடிவு பண்ணிட்டா இங்கே இதை தள்ளி வச்சிருவா. உஷாரா இருக்கணும். முடியாது முடியாது, உஷாரா இருக்கணும். ரொம்ப போதும் நீ தள்ளி வச்சது. இதுக்கப்புறம் நீ போனீன்னா என்ன பண்ண எனக்கு தெரியாது, சமாதானமே ஆயிடுறேன். நான் போகக்கூடாது.
நான் போவேன்.
ஜி சாரி, போகக்கூடாது.
வேண்டாங்க, எனக்கு அதிகாரம் பண்றவரெல்லாம் வேணாம்.
நான் வார்த்தைக்கு தான் சொல்வேன். என்னைக்குன்னா உன் பேச்சு மீறி நான் பண்ணியிருக்கேனா?
உண்மை என் பேச்சு மீறி பண்றது தானே உங்க வேலை, அப்புறம் என்ன?
வேண்டாம். நீ எதுக்கு இந்த டாபிக் எடுத்துருக்க எனக்கு தெரிஞ்சிருச்சு, புரியுதா? அதெல்லாம் இங்கே ஒன்றும் செல்லாது.
தேடி கண்டுபிடிச்சது.
கேடிதான் கண்டுபிடிப்பேன்.
அந்த அளவுக்கு கேக்குது.
ரொம்ப நாள் தள்ளி வச்சதுனால நினச்சாலே எங்களுக்கு கேட்கும்.
நினைச்சாலே கேட்கும்.
ஆமாம், கேட்கும்.
சரி கேட்கட்டும். அப்புறம் நான் பேச
போதும்னு
அதுக்கு நிறைய இருக்கு.
பொறுமையாக பேசிக்கலாம், கொஞ்ச நாளைக்கு இரு. வித்யா, புரியுதா?
முடியாது.
நான் சொல் பேச்சு கேட்க மாட்டியே.
என்ன பேச போறீங்கன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் இப்ப முடியாது.
ஒரு நாள் ஆச்சு, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
கொன்றுவேன்.
அதானே பாசம் இல்லாத பொண்டாட்டி.
It's okay, thank you.
Rowdy.
அப்படியோட பொண்டாட்டி நான் அப்படிதான் இருப்பேன்.
அவளே ஒன்று.
சரி, டாபிக் மாற்றினது போதும், சொல்லுங்க. ஏன் இன்னும் பூமி பூஜைக்கு ஓகே பண்ணாம இருக்கீங்க?
என் பொண்டாட்டி இல்லைன்னா அப்புறம் எப்படி?
நான் தான் வந்திருப்பேனே.
உங்கள் அம்மா அப்பா கூட. எனக்கு என் பொண்டாட்டி என் கூட வரணும்.
இங்கேருந்து வந்திருக்க போனது ஒரு விஷயமா?
அதெல்லாம் எனக்கு விஷயம்தான்.
இப்போ ஏதோ 3 நாள் கழிச்சு ஒரு நல்ல நாள் இருக்குன்னாங்களே, அதுக்கு ஓகே சொல்லுங்க.
நான் அதுக்கெல்லாம் நிறைய கண்டிஷன் போடுவேனே.
மேன், இது உன் கம்பெனி, நீ ஸ்டார்ட் பண்றதுக்கு நான் எதுக்கு கண்டிஷனுக்குள்ள ஓகே சொல்லணும்?
அப்பவும் பூஜை எத்தனை மாதம் தள்ளி போதும் தள்ளி போட்டோம், எனக்கு பிரச்சனை இல்லை. அண்ணன் கல்யாணம் தப்போ கல்யாணத்தில் எம்டின்னு போட முடியாது, இன்னொரு கம்பெனியில் ஸ்டாஃப்னு தான் போட முடியும். யோசிச்சுக்கோங்க. திருக்கையில் எம்டி இருக்கிறது அழகாக இருக்குமா, இல்லை ஒருத்தர் இதில் ஸ்டாஃப்ன்றது ஓகேவா? நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
ஸ்டாஃப்ன்றதே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஈடி.
நீங்களா நாங்களா சும்மா லஞ்சம் வாங்கிட்டு.
அப்படிலாம் வாங்க தான் கிடைக்குது.
இல்லைன்னா நாங்கள் எதுவும் தரதில்லை.
ஆமாம், நீங்கள் எதுவும் தரதில்லை.
சரிங்கல்ல, பார்த்துக்கிறேன்.
அதான் ஹோட்டலே ரிவெஞ்ச் வந்துடுவீங்க. சோர்னாக்கா.
பார்த்து என்ன சொன்னீங்க?
சோர்னாக்கா.
நான் சொன்னாக்கவா?
ஏய், என்ன முதல் திருப்பிக்கிட்டா?
வேறு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும், அதான்.
அது தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
நான் தேவையில்லை. என்ன சொன்னாக்கா சொன்னீங்கல்ல.
போய்த்தத.
தேவையில்லை, என்ன சொன்னாக்கா சொன்னீங்கல்ல.
சரி, வச்சுட்டு போட்டுனா தான் சரியாகும்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
வச்சுட்டா ஆஹா. அப்புறம் என்ன வாழ்த்தான அதிகமாக வேலைக்காவது வேலைக்காவது எங்கேயாவது சமாளிச்சிடலாம். அதுக்குள்ளே மாட்டினா பொந்துக்குள்ளே மாட்டின எலி மாதிரியே மாட்டிக்க வேண்டியதாக இருக்குது. முடியாது முடியாது. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், பதில் அப்புறமா சொல்கிறேன்.
என்ன?
20 டேஸ் அதெல்லாம் சேர்த்து வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம்.
ஒன்றும் வாங்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
அதெல்லாம் யாரும் தலையிட முடியாது, தெரியும்ல?
முரட்டுத்தனம் தெரியும். மற்ற கதையை அப்புறம் பார்த்துக்கலாமா? பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு, பேசலாம்.
நீங்கள் பேசிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ, முரட்டு பையன் கடிக்காத.
எதுவும் என் காது கேட்காது.
தானே இதெல்லாம் கேட்டுருச்சுன்னா அவ்வளோதானே.